ஜக்காத்து யார் யாருக்கு கொடுக்கலாம் அதில் என்னென்ன பணிகளுக்கு கொடுக்கலாம் எந்தெந்த பணிகளுக்கு ஜக்காத்துடைய பணத்தை செலவழிக்கலாம் என்று சொன்னால் ஆரம்ப காலத்தில் ஜக்காத்து வந்து ஏழைகளுக்கு மட்டும்தான் கொடுக்கணுங்கிற ஒரு நிலை தான் இருந்தது தூக்க காலத்தில் இது புகாரியில் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவது ஹதீஸு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறாவது ஹதீஸு நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு இந்த இந்த உங்களோட இடத்துலேயும் ஒரு ஹதீஸ் வருது என்னென்னு கேட்டால் மகாதுபிணி ஜபல் அவர்களை யமனுக்கு ஆளுநராக கவர்னராக அனுப்பும்போது ரசூல் சிலாசனை சொல்லி அனுப்புகிறாங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் அன்னல்லாக இஃப்தர் அல்லேகம் சதக்கத்தன் மக்களுக்கு ஒரு சதக்காவை அல்லா வந்து இருக்கிறான் ஏன்னா சதக்காவோட கடமையானது ஒன்று இருக்குது கடமை இல்லாத ஒன்று இருக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டோம் சதக்காவை அல்லாஹ் வந்து கடமையாக்கியிருக்கான்னு சக்காத்தன் அர்த்தமாயிடும் கடமையாக்கியிருக்கிறான் ஃபியாலிஹம் அவனுடைய செல்வங்களில் தக்காத்த கடமையாக்கியிருக்கிறான் அது என்ன செய்யணும்னு அப்படின்னு கேட்டால் மின் அகனி ஆகியும் அவர்களில் செல்வந்தர்களிடமிருந்து அது எடுக்கப்படும் ஒத்துரத்தும் அலா புகராகியும் அவங்கள ஏழைகளுக்கு கொடுக்கப்படும் இந்த ஒன்று தான் ஆரம்பத்தில் இருந்தது எட்டு வகையெல்லாம் இருக்கல ஜக்காத்துன்னு வசூலிச்சாலேயே ஏழைக்கு மட்டும்தான் கொடுக்கணுமே தவிர வேறு ஏழு பணிகள் வந்து பிறகு ஆக்கப்பட்டுச்சு ஆடு செய்யப்பட்டுச்சு அதனால் தூக்க காலத்தில் வந்து பணக்காரங்கள்ட்ட வாங்கணும் ஏழைக்கு கொடுக்கணுங்கிற நிலைமை இருந்தது அதுக்கு பிறகு ஒம்பதாவது அத்தியாயத்தில் அறுபதாவது வசனத்தை அல்ல ஆறுமே இந்த சக்காத்து என்பதை சதக்கா என்பதை வந்து இன்னும் பல வழிகளில் செலவழிக்கலாம் என்று அதை விரிவுபடுத்தி சொல்கிறோம் அந்த வசனம் தான் இதுக்கு அடிப்படை அதில் என்ன சொல்லப்படுதுன்னா இன்னமும் சதக்காத்து சதக்காக்கள் சதக்காய்ங்கிற என்கிற வார்த்தை வந்து ஜக்காத்தையும் உள்ளடக்கும் உபரியாக செய்கிற தர்மத்தையும் உள்ளடக்கும் அப்போ இன்னமும் சதக்காத்தும் சதக்காக்கள் என்பது ஒன்று ஒன்றாவது இரண்டாவது மிஸ்கீன்களுக்கும் மூணாவது உள் ஆமிலின் அலைகா அதற்காக பணி புரிபவர்கள் அதாவது வசூலிப்பவர்கள் ஜக்காத்த கொண்டா திரட்டி கொண்டா தந்தா தான் அந்த மக்களுக்கு விநியோகிக்க முடியும் அதுக்குண்டு அர்ப்பணித்து போய் திரட்டிக்கிட்டு வர்றாங்க இல்லையா அவங்களுடைய ஊதியம் அவங்களுடைய சம்பளம் வந்து ஜக்காத்துல இருந்து கொடுக்கலாம் உள் ஆமிலின் அலைகா அந்த ஜக்காத்தை திரட்டி தரக்கூடியவர்களுக்காகவும் உள் பற்றி குலோபுகம் உள்ளங்கள் ஈர்க்கப்பட்ட உள்ளத்தால் ஈர்க்கப்பட்டவர்கள் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு விளக்கம் நம்ம பார்ப்போம் உள்ளங்களால் ஈர்க்கப்பட்டவர்களுக்கும் ஒஃபி ரிகாபி அடிமைகளை விடுவி பிடிவிப்பதற்கான அடிமைகளாக இருந்தாங்க அவங்களை விடுதலை செய்வதற்கும் உல் ஹாரி கடனாளிகளுக்கும் ஒஃபி சபீல் இல்லாஹி அல்லாவுடைய பாதையிலும் அல்லாவுடைய பாதையில என்ன ஒன்று ஒன்று விளக்கம் இருக்குது இதில் சொன்ன அர்த்தம் பட்டு தான் பார்க்குறோம் ஒஃபி சபீல் இல்லாஹி அல்லாவுடைய பாதையிலையும் ஒப்னீஸ் சபிலே வழிபோக்குக்காகவும் அல்லா அந்த சலக்காக வந்து செய்யப்படணும் விநியோகிக்கப்படணும் ஃபரியில் அத்தம் இது அல்லாவிடமிருந்து உள்ள கட்டாய கடமை இப்படி தான் செய்யணும் இது ஃபரில் இருந்து நல்லா என்ன செஞ்சான் அந்த எட்டு வகையில் செலவு செய்கிறது தான் கட்டாய கடமை அப்படின்னு சொல்லிட்டு ஒன் அலிமுன் அலிமோன் ஹக்கீம் அல்ல வந்து அறிந்தவன் நுண்ணறிவாளன் இது ஒம்பது அறுபது தான் ஒட்டு மொத்தமாக சக்காத்து விநியோகிக்கிறதுக்குரிய ஒரே வசனம் இதில் எல்லாத்தையும் எல்லாம் அடைக்கிட்டான் நீங்கள் சக்காத்து வசூல் பண்ணுறது என்னென்னு சொல்லி பிடிச்சிட்டோம் நெல்லில் வாங்க தானியத்தில் வாங்க காய்கறியில் வாங்க தங்கத்தில் வாங்க காசு பணத்தில் வாங்க அது என்னென்ன வகையில் வசூல் பண்ணுறதை சொல்லி பிடிச்சிட்டோம் இப்போ வந்து செலவு பண்ணுறது செலவு பண்ணுறதாக இருந்தால் அந்த எட்டு வகைகள் எல்லாம் சொல்லி இவங்களுக்கு தான் செலவு செய்யணும்னு சொல்லிடுறான்